வணக்கம் செல்ல பிள்ளைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கீதாவை வேற கைது பண்ணிட்டாங்க. கீதாவுக்கு பதிலாக அருள்வாக்கு சொல்ல ஆள் இல்லை. என்ன மாதிரியான ஒரு பிஸ்னஸ்ஸு! வீட்டை பார்த்தீங்களா? 80 லட்சம்னு சொல்கிறாங்க அந்த வீடு. கிட்டத்தட்ட என்னுடைய கணிப்புப்படியே பார்த்தா 3 கோடிக்கு மேலே வரும் அவளோட சொத்து மதிப்பு. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பெங்களூரில் பாத்திரம் விளக்கிட்டு இருந்தவ, சாமி இருக்குது, பேய் இருக்குது, பெசாசு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இவ எந்த அளவுக்கு கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்துருக்கா பாருங்க. அவளை தேடி போகிற ஒவ்வொருத்தரும் நம்ம பிரச்சனை தீரும் அப்படின்னு போகிறீங்க. ஆனால் உங்களை பயன்படுத்தி தான் அவ பிரச்சனையை அவ தீர்த்துக்கிறா. சட்டி முட்டி கழுவி எவ்வளோதான் பணம் சேர்க்க முடியும்? வந்தா உட்கார்ந்தா இருக்கிற அத்தனை பேர்த்தையும் விரட்டி விட்டுட்டா. நிலம் கொடுத்தவனை கூட அந்த நிலத்துக்குள்ளே காலடி வைக்காத அளவுக்கு செய்வனை பண்ணிடுவேன், ஆளை வச்சு கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டி வாங்காத நிலத்தில் இவ்வளோ பெரிய காம்பவுண்டு சுவரை கட்டி, உள்ளே அவ்வளோ பெரிய கட்டடத்தை கட்டி எத்தனை கோடியை சுருட்டியிருக்காள்னு பாருங்கள். இதெல்லாம் ஏதோ ஒரு அரசியல்வாதிக்கிட்டேயோ பெரிய பணக்காரங்க கிட்டேயோ இந்த அளவுக்கு பணத்தை பிடுங்கியிருந்தா நாம் அதை பற்றி பேச போகிறதே இல்லை. எவ்வளவோ சம்பாதிக்கிறான், அதில் ஒரு பங்கை கொடுத்துட்டு போகிறான், போடா அப்படின்னு விட்டுறலாம். இவ ஏமாத்தின அத்தனை பேருமே கிட்டத்தட்ட 99% அப்பாவி பொதுமக்கள். 500 ரூபா பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இவகிட்ட 1000 ரூபாயை கொண்டாந்து கொடுத்தவங்க. ஏன் இவளை பற்றி நான் பேசணும்? எந்த இடத்துலையும் அவ இவனு கூட பேசினதில்லை. என்ன அவ பேசியிருப்பா கண்டபடி, அவனே இவனே பரதேசி லொட்டு லொசுக்குன்னு கண்டதையும் பேசி வாய்க்கு வந்ததையெல்லாம் வாந்தி எடுத்து வச்சிருப்பா. என்னை பற்றி பேசுறது, என் குடும்பத்தை பற்றி பேசுறது, என் பிள்ளைய பற்றி பேசுறது, என் பிள்ளைக்கு சாபமெல்லாம் விட்டா. ஆனால் என் பிள்ளைக்கு சாபம் விட்டவ அவ கூட போய் சேர்ந்துக்கிட்டு எனக்கு எதிராக வேலை பார்க்குறாளே இந்த ஆம்பளை பொறுக்கி ரம்யா, என் பிள்ளைக்கு சாபம் விட்டுருக்குறா. அந்த கோபத்தில் தான் இவளை பற்றி தொடர்ந்து நான் பேசிக்கிட்டு இருந்தேன். விடமாட்டேன், என்னை பற்றி பேசு, என்னை இவ்வளோ நாளும் அசிங்கப்படுத்து, என் பிள்ளைய ஏன் இழுக்கிற அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் ஒரு நாள் கூட வாடி போடின்னு கூட சொன்னதில்லை. அந்த அளவுக்கு கண்ணியமாக தான் இவளுக்கு நான் பாடம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். நீ பண்ணுறது தப்பு, இதனால் வருங்கால சந்ததிகளெல்லாம் பாதிக்கப்படுவாங்க, இப்போ இருக்கிற இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க, குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க, இந்த மூட நம்பிக்கையை பரப்புறதை நிறுத்து அப்படின்னு எத்தனையோ முறை நான் கோரிக்கையாக தான் விடுத்திருக்கேன். எந்த இடத்துலையும் நான் எச்சரிக்கலை, மிரட்டலை, கண்டபடி பேசலை அவளை மாதிரி. எனவே எந்த இடத்துல கொண்டாந்து நிறுத்தியிருக்கா பார்த்தீங்களா? ஆனால் இதுக்கு அவளும் உடந்தையாக இருந்திருக்கிறா, அந்த ஆம்பளை பொறுக்கி ரம்யா. என்னை பற்றி இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறாளே இந்த ஆம்பளை பொறுக்கி ரம்யா, என் மேலே இவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறாள்ல, வடிவேல் இந்த மாதிரி தப்பு பண்ணுறான், இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டான், இவனுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க அப்படின்னு எங்கே போய் நின்றுக்கணும்? தான் பெத்த பிள்ளைக்கே சாபம் கொடுத்தவ அவ கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு என்ன பழி வாங்க நினைச்சால, இப்போ அவ ஜெயிலுக்கு போயிட்டா. நீ எங்கடி போக போற? எங்கே போக போற? இவ பக்கம் நியாயம் இருந்தா இவ யார் கூட போய் நின்றுக்கணும்? யார்கிட்ட நியாயம் கேட்டு நீதிக்காக போராடி இருக்கணும்? திருப்பூர்லேருந்து எங்கள் ஊர் மேட்டூருக்கு வர வழியில தான் பவானி இருக்குது. அந்த பவானியில் தான் நம்ம பாப்பா மோகன் ஐயா இருக்கார். நான் திருப்பூர்லேருந்து மேட்டூர் போகும்போதும் மேட்டூர்லேருந்து திருப்பூர் போகும்போதும் பவானியில் பாப்பா மோகன் ஐயாவுடைய ஆஃபீஸ் இருக்குல்ல, அந்த ஆஃபீஸை தாண்டி தான் போகணும் வரணும். அந்த வழியாக போகும்போது வரும்போதெல்லாம் நான் கை நீட்டி காட்டிக்கிட்டே போவேன். இதோ இதுதான் நம்ம பாப்பா மோகன் ஐயாவுடைய அலுவலகம், இங்கே தான் பாப்பா மோகன் ஐயா இருப்பார். நமக்கு ஏதாவது ஒன்று பிரச்சனைனா ஐயா கிட்ட போனால் ஐயா சரி பண்ணி கொடுப்பாரு. நம்ம ஊருக்குள்ளே நாம் போகிற வழியில் ஒரு நல்ல வழக்கறிஞர் இருக்கார் அப்படின்னா அது நம்ம பாப்பா மோகன் ஐயா தான் அப்படின்னு ஐயாவுடைய அலுவலகத்தை தான் நான் காட்டியிருக்கிறேன். இவ போயிருந்தா எங்கே போயிருக்கணும்? நேராக ஐயா கிட்டேயே போய் நின்றுருந்தா ஐயாவே எனக்கு எதிராக என்ன வேலை செய்யணுமோ எல்லா வேலையும் செஞ்சிருப்பார். அங்கே போனால் நாம் சிக்கிக்குவோம். அதனால் நாம் எங்கே போகணும்? கீதா கிட்ட தான் போகணும். அவ தான் கொலவெறியோட சுற்றிக்கிட்டு இருக்கிறா. வடிவேலை எப்படியாவது சிக்க வைக்கணும், ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி என் மேலே முழுக்க முழுக்க கொலவெறியோட காத்து கிடக்கிறது யாரு? கீதா. அதே நேரத்தில் அந்த குழந்தைய பற்றி அவ்வளோ பேசினல்ல, அவ பெத்த புள்ள தானே. நான் வந்து ஒரு 6 வருஷம் வளர்த்துருக்கிறேன். இந்த ஒரு 6 வருஷம் நான் வந்து பிள்ளைய வளர்த்துருக்கிறேன். இன்றைக்கும் பிள்ளைய பார்த்து 100 நாளைக்கு மேலே ஆகுது. அந்த குழந்தைக்கு சாபம் கொடுத்தாலே, அந்த குழந்தைய பற்றி தப்பாக பேசினாலே அப்படின்னு தான் நான் விடாப்பிடியாக இந்த கீதாவை தொடர்ந்து அம்பலப்படுத்திக்கிட்டு இருந்தேன்.
ஆனால் பெத்த பிள்ளைக்கே சாபம் கொடுத்துருக்கா, பெத்த பிள்ளையவே அசிங்க அசிங்கமாக பேசியிருக்கா. அவ கூட போய் கூட்டு சேர்ந்து எனக்கு எதிராக வீடியோ போடுறது, ஆடியோவை அனுப்பி வைக்கிறது, என்னோடய லேப்டாப்பில் இருந்தது, என்னோடய ஃபோனில் இருந்தது எல்லாத்தையும் டவுன்லோடு பண்ணி அவளுக்கு அனுப்பி வச்சிருக்கிறா. என்கிட்ட இருந்த மொத்த ஆதாரத்தையும் அழித்து வச்சிருக்கிறா. என்னை முழுசாக எதிர்க்கிற ஒரு எதிரி கூட என்னை பற்றி பேசுனாங்க, எனக்கு ஆதரவாக பேசுனாங்க. ஆனால் பொண்டாட்டிங்கிற பேரில் என் கூடவே இருந்து எனக்கு துரோகம் பண்ணினது மட்டும் இல்லாமல் தான் பெத்த பிள்ளைய தப்பாக பேசியிருக்கிறா, சாபம் கொடுத்துருக்குறா. அவ கூட போய் கூட்டு சேர்ந்து இவ்வளோ வேலையை செஞ்சுருக்கா அப்படின்னா இவளுடைய யோக்கியதை எந்த அளவுக்கு இருக்கும்னு பாருங்க. இப்படியான பொம்பளைய நீ எப்படி கல்யாணம் பண்ணி இவ்வளோ நாள் குடும்பம் நடத்தின அப்படின்னெல்லாம் நீங்கள் கேட்பீங்க. நான் இவ கூட பேசி பழகியெல்லாம் கல்யாணம் பண்ணலை. ஒரு கல்யாணத்தில் அறிமுகப்படுத்தினாங்க. இந்த புள்ள கை குழந்தைய வச்சுட்டு கஷ்டப்படுது, அப்பாவும் இல்லை, புருஷன் குழந்தை பிறந்து 20 நாளில் தூக்கு மாட்டி இறந்துட்டான், அந்த பிள்ளைக்கு வாழ்க்கை கொடு அப்படின்னு இவங்க சொந்தக்காரங்கெல்லாம் என்கிட்ட கெஞ்சினாங்க. இன்னொரு பிள்ளையை கல்யாணம் பண்ணால் அதுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைய ஒரு மாதிரியும், ஏற்கனவே மொத பொண்டாட்டிக்கு பிறந்த என் பையனை ஒரு மாதிரியும், அந்த கவனிப்பெல்லாம் சரியாக இருக்காது, வேண்டாம் அப்படின்னு தான் நான் இருந்தேன். ஆனால் வற்புறுத்தி கல்யாணத்துக்கு ஒத்துக்க, எவ்வளோ நாள் இப்படி இருந்துட முடியும், பையன் சின்ன பையனாக இருக்கும்போதே கல்யாணம் பண்ணிக்கிறது தான் நல்லது. சரி, இதெல்லாம் பார்த்தேன். கை குழந்தைய பொம்பளை பிள்ளைய கையில் வச்சுட்டு உட்காந்துருக்கா, அப்பனும் இல்லை, புருஷன் குழந்தை பிறந்த உடனே இறந்துட்டான். சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஒரு சூழல் இருக்காளே, அவளுக்கு ஒரு பாதுகாப்பாக, அந்த குழந்தைக்கும் அவளுக்கும் ஒரு பாதுகாப்பாக இருப்போம் அப்படின்னு தான் நான் அதுக்கு ஒத்துக்கிட்டேன். அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க, எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் சேர்ந்து கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. தாலி கட்டின உடனே அந்த குழந்தைய தூக்கி என் கையில் கொடுக்குறாங்க. இந்த குழந்தைக்கு நீ தான் அப்பா, இந்த குழந்தைய கடைசி வரைக்கும் வளர்த்து ஆளாக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. அந்த குழந்தைய வாங்கி கையில் வைக்கிறேன். நானும் எப்படியாவது அழாமல் உட்காந்து பேசிடணும் அப்படின்னு பார்க்குறேன், பேச முடியறதில்ல. ஆனால் இன்றைக்கி கீதாவை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னதும் வீடியோ போட்டே ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து என்னை எப்படி வேணாலும் பழி வாங்கலாம், எந்த பிரச்சனைக்கும் பயந்து போகிறவன் இல்லை. என்னை பழி வாங்கணும் அப்படின்னா எத்தனையோ வழிகள் இருக்குது. அப்படி என்னை பழி வாங்கியிருக்கலாம். பையன் பெருசாக பெருசாக நம்மக்கிட்ட இருந்து அப்படியே விலகி அவனுடைய நண்பர்கள் வட்டத்தை அதிகப்படுத்திக்கிறான். அப்போது நாம் சிரித்து பேச விளையாட நம்மக்கிட்ட வம்புழுக்க ஒவ்வொரு நேரமும் எனக்கு இதை வாங்கி கொடு அதை வாங்கி கொடுன்னு நம்மக்கிட்ட தொந்தரவு பண்ணுறது, தினமும் ஸ்கூல்ல இருந்து கூட்டிகிட்டு வர்றது, ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறது. ஏன்னா என் பையன் 10வதோட நிறுத்திட்டான், ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கு காரணமும் இந்த ரம்யா தான். அவன் மேலே இருந்த அந்த கவனிப்பெல்லாம் போய் நம்ம புள்ள மேலே அதிகமாக கவனம் செலுத்துகிறோம். இப்படியே நம்ம கைக்குள்ளேயே வச்சு வளர்த்துனதுனால ஃபோனில் கூட பேச முடியல. இன்றைக்கி பையனும் என் கூட இல்லை, ஏதோ ஒரு இடத்துல போய் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறான். எங்கே இருக்கான்னு கூட தெரியல. பையனுடைய படிப்பும் போச்சு. இன்றைக்கி கீதா கைதான சந்தோஷத்தில் ஒரு வீடியோ போடணும்னு நினச்சேன். இடையில வீடியோ போடணும் அப்படின்னு ஆசை தான். எதை ஆரம்பித்தாலும் அழுகை வந்து அதை கெடுத்துருது. நாளைக்கு பேசலாம். நன்றி, வணக்கம்.